எல்லோருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசி பலன்கள் பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுஷ் ராசியினுடைய பலன்களை பற்றி நம்ம அந்த பகுதியில் பார்க்க போகிறோம். தனுஷ் ராசியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு இங்கிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு இங்கிட்டு தான் ஓரளவு நிம்மதியாக தன்னுடைய காலத்தை வந்து கழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருந்த காலம்லாம் ரொம்ப ஏழரை சனியில் விரைய சனி, ஜென்ம சனின்னு பல கஷ்டங்களை அனுபவித்து பல பிரச்சனைகளை சந்தித்து வந்த கஷ்டப்பட்ட ஒரு ராசி தான் வந்து பார்த்திங்கன்னா தனுஷ் ராசி. ஸோ அவங்களுக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடிய கால நேரங்கள் எப்படி இருக்குது என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். பூர்வீக ஆண்டில் இந்த பூர்வீகமான தன்னுடைய முழுமையான ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காலடி எடுத்து வைக்கக்கூடிய தனுஷ் ராசி நேயர்களே, நல்ல உடல் ஆரோக்கியமாக உங்களுடைய உடல் இருக்கும். தொல்லை கொடுத்து வந்த நாள்பட்ட நோய்கள் இப்போது மறைந்துவிடும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் எச்சரிக்கையாக இல்லாவிட்டால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டில் வந்து யாரெல்லாம் திருமணம் ஆகாமல் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகிவிடும். எதிர்மறையான விளைவுகள், நீதி நிலைமையை நிலைநாட்டணும். ஒரு சில பேர் நீதிக்காண்டி போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். தொழிலில் பொறுத்த மட்டும் தொழில் வந்து உயர்வாகவே போயிட்டு இருக்கும். இடமாற்றம் ஒரு சில பேர் வந்து இடமாற்றம் தேவைன்னு நினைக்கிறவங்க வந்து இடமாற்றம் கண்டிப்பாக செஞ்சுக்கலாம். பயனாளர்கள் இந்த உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டங்களில் உங்கள் பணி, பெயர், புகழ், பூர்வீக சொத்து இதெல்லாம் வந்து வீழ்ச்சியடையும். குருவினுடைய பார்வை இனி வருங்காலங்களில் குரு பயிற்சிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிறகு சொந்த வீடு வாங்குவதற்கு நல்லா வாங்கலாம். வீடு, மனை இதெல்லாம் கிடைக்கணும். ஒரு சில பேர் வேலை கிடைக்காம இருக்க வேலை கிடைக்கும். ஸோ இந்த வருடங்களில் உங்கள் பணி முயற்சி அங்கீகரி உங்களுடைய ஒரு வேலை செய்யலைன்னா அதுக்கு ஒரு அங்கீகாரம் ஒன்று கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ள நல்ல அதிகாரிகளிடம், உயர் அதிகாரிகளிடம் நல்ல நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். நல்ல புத்தகத்தை வாங்கி படிக்கணும்னு ஒரு சில பேருக்கு அறிவு ஏற்படும். சக ஊழியரிடம் உங்கள் கூட வேலை பார்க்குறவங்கன்னா எப்போதும் ஒத்துழைப்பு ஏற்பட்டு ஒரு ஒரு மனசுமங்கள் இல்லாமல் ஒரு அன்பாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். உங்கள் துறையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேலை பார்க்குறதா இருந்தாலும் எதிராக இருந்தாலும் ஒரு ஆர்வத்தோட முயற்சி ஒரு செய்யணுங்கிற ரொம்ப தொழிலை வந்து ஆர்வமாக எடுத்து பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். வெளிநாடு பயணம் சஞ்சரிவு ஒரு சில பேருக்கு ஏற்படலாம். புதிய முயற்சிகள் ஒரு சில பேர் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விவசாயிகளை பொறுத்தமட்டும் இந்த ஆண்டில் உங்கள் பயிர்க்கடன், நீர் ஆதாயம் ஏராளமாக கிடக்கும். புதிய இயற்கை தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நீங்கள் நல்ல மகசூல்கள் பெறுவீர்கள். இந்த பருவ காலத்தில் பயிர் வளர்ப்பு கடன் பெறலாம். பாரம்பரிய சொத்துக்கள் தொடர்பான வழக்குகளில் இருந்த பிரச்சனை தீ தீர்க்கப்படும். இந்த நாட்களில் இந்த ஆண்டில் உங்கள் துறையில் பெரிய ஒரு நல்ல ஒரு தொடர்பு ஏற்படும். விவசாயிகள் மூலமாக நல்ல மகசூலை பெற்று பெரிய பெரிய ஒரு ஆதரவு ஆலோசனை இதெல்லாம் பெற்று உங்களுடைய விவசாய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிக லாபத்தை ஈட்டுவீர்கள்.
பெண்களை பொறுத்த மட்டும் திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் குரு பயிற்சிக்கு பிறகு திருமண வாய்ப்பு ஒரு சில பேருக்கு வந்துவிடும். அண்டைய காலங்களில் சில யாத்திரை தொடர்பாக பயணம் நீங்கள் தொழில் ரீதியாக ஈடுபட்டு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பதவி உயர்வு ஒரு சில பேருக்கு கிடைக்கும். தந்தை வழியை இணையாக உறவுகள் சிக்கலில் இருந்து தீர்க்கப்பட்டு நல்ல சுமூகமாக ஒன்று கூடிடுவீங்க. நீண்ட நாட்கள் நிலுவையில் இருந்த சொத்து வாங்குதல் போன்ற நிறைய இழுபறியாக இருந்த உங்கள் வாழ்க்கையில் முறை சீரடிக்கக்கூடிய சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். இதையெல்லாம் ஒரு ஒரு பேசி சமாளித்து ஒரு இடத்துக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். குடும்பத்தின் உறுப்பினர்கள் நல்ல நல்ல ஒரு உறவை பெறுவீர்கள். மாணவர்களை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் உங்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். படிப்பு மற்றும் பாடம் ச சரியாக செயல்படாத எண்ணங்களில் ஏறாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு சில பேருக்கு படிப்பு தீவிரமாக படித்து அதை படித்து ஒப்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். எதிலையுமே போட்டி வெற்றி பெற்று எந்த ஒரு போட்டியிலையும் நீங்கள் வந்து வெற்றி அடைஞ்சிருவீர்கள். ஆசிரியர் மற்றும் பெற்றோர்கள் நல்ல ஆசிரியர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். உங்கள் விருப்பப்படி உயர் படிப்பை நல்ல இடத்திலே பெறுவீர்கள். ஆராய்ச்சியாளர்கள் புதிய வெற்றிகள் பெற பெறும் வாய்ப்புகள் உண்டு. ஆர்வமுள்ள தங்கள் விருப்பப்படி ஒரு நல்ல வேலையை பெறுவீர்கள். அரசியல்வாதிகளை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் உங்கள் கை தான் உயர்ந்த இடத்துல இருக்கும். நெருங்கிய அது கட்சியில் இருக்கக்கூடிய மேலோட கட்சியில் இருக்கக்கூடிய உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் ரொம்ப நெருங்கி போகிற ஒரு சூழ்நிலை பெறுவீர்கள். உங்கள் பணியில் உங்கள் அறிவு உங்கள் இடம் பிடிக்க உங்களுடைய அறிவால் ஒரு அரசியலில் ஒரு நல்ல இடத்தை நீங்கள் பிடிக்கக்கூடிய ஒரு காலம் அரசியல் உங்களுக்கு வந்துவிடும். ஒரு சிலர் வந்து பெரிய இடத்துல இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவார்கள். உங்கள் மன உறுதியாகவே இருக்கும். உறுதியிலும் தடைகள் நீங்கள் சமாளித்து பல பிரச்சனைகள் தடைகள் வந்தாலும் அதெல்லாம் சமாளித்து இந்த நாட்களை கடந்து போய்விடுவீர்கள். நண்பர்கள் மத்தியில் வெளிவட்டாரத்தில் நல்ல பழக்க வழக்கங்களே உருவாகும். உங்களுடைய பிரச்சனைகள் வந்து சில பிரச்சனைகள்லாம் தீர்ந்து தொழில் ரீதியாக ஒரு ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப ரீதியாக குடும்பத்தோட கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரத்தை கூட்டு தொழில் ஒப்பந்தம் நல்ல லாபத்தை காணும் வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தினர் உங்களை கவனித்து உத்தியோகமாக ஆதரவாக நடந்து கொள்வார்கள். இந்த வருடத்தை பொறுத்த மட்டும் இந்த நாட்களில் உங்கள் வியாபாரத்தின் நல்ல நிதி முதலீடு செய்யக்கூடாது. பங்குச்சந்தையில் முதலீடு செய்பவர்கள் நன்கு கவனமாக யோசிச்சு செய்ய வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படுகிறது. கணிக வளாகம் இது போன்ற விஷயங்கள் ஏற்படுவது கொஞ்சம் கண் பார்வை இந்த மாதிரி உடல் அசதி கூட ஒரு சில பேருக்கு ஏற்படலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகவும் ஒரு அற்புதமான ஒரு பலனை தரப்போகிறது. தனுசு ராசியை மட்டும் இனி வரும் இதுக்கு முன்னாடி இருந்த காலத்தை விட இனி வரும் காலம் எல்லாமே பொற்காலம் என்று தான் சொல்ல வேண்டும். ஸோ மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பயிற்சி பலன்களை பற்றி நம்ம இனி வரும் காலங்களில் அடுத்த ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு தர்றேன். ஸோ அதுவரை என்னை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.